Hi hello welcome to Thamizhachi YouTube channel. இந்த சேனல் எப்போ தான் மொதல் மொதல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம சமையலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஊலா மீனில் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஊலா மீன் வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு அதில் கொஞ்சம் வந்து பொரிக்கவும் இன்னும் கொஞ்சிட்ட குழம்பு வைக்கவும் வச்சாச்சு. இது வந்து மீனுடைய முட்டை. இது வந்து மீனோட முட்டையை வச்சு முட்டை பொரியல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், வெள்ளைப்பூடு கொஞ்சம், பச்சை மிளகாய் மூணு, கருவேப்பிலை கொஞ்சம். இதில் வந்து முருங்கைக்காய் வந்து ஒரு முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் குழம்புல போட. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி. இதை வச்சு இப்போ குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சோம்பு கொஞ்சம் வெடித்ததும் வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தாளிக்கணும். இப்போ அந்த வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கணும். புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா கரைச்சி விட்டுறணும் புளியோட. தக்காளி நல்லா கரைச்சி விட்டாச்சு. தேவையான அளவு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூனு. இதை அப்படியே கரைச்சி விட்டுறணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஸாக வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா முருங்கைக்காய் போட போகிறோம். முருங்கைக்காய் போட்டாச்சு. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். முருங்கைக்காய் கொஞ்சம் வேகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம்.
முருங்கைக்காய் கொஞ்சம் வேகட்டும். இப்போ முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, தக்காளி எல்லாத்தையும் மசாலாவெல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. எல்லாம் ஒரு சம் தண்ணி ஊற்றி தேவையான நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு. எப்பயுமே இந்த மீன் குழம்பு செய்யும்போது மீன் எப்பயும் கடைசியில் தான் போடணும். இருந்தாலும் இந்த மீன் குழம்பு செய்யும்போது மட்டும் ஒரு சின்ன துண்டு மீனை உள்ளே போட்டோம் அப்படின்னா இந்த குழம்போடு அந்த மீன் கரைஞ்சி அது ஒரு குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சரி, குழம்பு கொதிக்கட்டும். கொதிக்கும்போது மூடி திறந்துடலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, மூடி எடுத்துடலாம். இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு ஒரு மீன் துண்டாக உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு கிண்ட வேண்டாம், அப்படியே விட்டுடலாம், கொதிக்கட்டும். வாவ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.